ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அட்சய திருதி ஷாப்பிங் வீடு தான் போகிறோம். ஹாப்பியாக எல்லாம் கிளம்பியாச்சு. அம்மு தான் பயங்கர ஹாப்பியாக இருக்கா. இங்கே பாருங்கள், செம்ம க்யூட்டாக ப்ரிட்டியாக கிளம்பிட்டா அம்முக்குட்டி, செல்லக்குட்டி. அவளுக்கு அவுட் சைடு ரொம்ப பிடிக்கும். நல்லா வேடிக்கை பார்த்தே வந்தாங்க அம்முக்குட்டி. கலர்ஃபுல்லாக இருந்தால் பிடிக்கும். எவர் க்ரீன் பேபி, எவர் க்ரீன் பேபினா அம்முக்குட்டி தான். பேசி கூட காதில் வாங்கவே இல்லை, நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க ஹாப்பி மூடில். செம்ம க்யூட் பேபி. செல்லப்பட்டு, உங்களுக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோமா பட்டுக்குட்டிக்கு? என்ன வாங்கலாம் பட்டுக்குட்டிக்கு? அப்பா கார் ஓட்டுறாங்களா? ஆ, அப்பா கார் ஓட்டுறாங்களா? ம், போங்க. நில்லுங்க அப்படியே.
பப்பு, என்ன கடிக்கிற?
அம்முக்குட்டி, செல்லக்குட்டி, அப்பாட்ட உட்காந்துருக்கீங்களா? பட்டு பட்டுக்குட்டி, என்ன பார்க்குற பட்டு? வேடிக்கை பார்க்குறியாடி அம்மு? அம்மு இங்கே பாரு. ஏய் பாப்பா குட்டி, செல்லக்குட்டி யாரு?
அங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.